எல்லாருக்கும் வணக்கம். நாங்க ரோட்டரி உதகமண்டலம். நாங்க இந்த சர்வீஸை வந்து கடந்த 20 வருஷமா இதே இடத்துல ஐ கேம்பா நடத்திட்டு இருக்கிறோம். நான் ரோட்டரி உதகமண்டலத்தினுடைய 53வது பிரசிடென்ட் ஆக இப்பதான் பதவி எடுத்திருக்கேன். பதவி எடுத்து இன்று ஜெம் ஹாஸ்பிட்டல் கோயம்புத்தூரோட வயிறு சம்பந்தப்பட்ட வியாதிகளுக்கான ஒரு கேம்பை நாங்க நடத்திட்டு இருக்கிறோம். இதுல அநேகர் வந்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இங்க இதை ஆரம்பிச்ச, இந்த கேம்ப் எல்லாம் ஆரம்பிச்ச அண்ணன் பாஸ்ட் பிரசிடென்ட் தேசிங் ராஜன் அண்ணன் கூட இருக்கிறாங்க. அண்ணன் பிரம்மனன் கூட இருக்காங்க. இவங்க முன்னாள் தலைவர் வேணுகோபால் அண்ணன் இருக்காங்க. எங்க மெம்பர்ஸ் இருக்காங்க, செக்ரட்டரி இருக்காங்க, சுரேஷ், என்னுடைய சேர்பர்சன் சுரேஷ் இருக்காங்க, இன்னொரு சேர்பர்சன் ஸ்ரீதர் சார் இருக்காங்க. எல்லாரும் இது சேர்ந்து அநேகர் நல்லபடியா பயனடையும்படியாக நாங்க செஞ்சுட்டு இருக்கிறோம். இது வந்து ஃபுல்லா ஃப்ரீயா தான் செய்யறோம். இது நாங்க யார்கிட்டயும் காசு வாங்குறது இல்ல. இது வந்து மக்களுடைய நலனுக்காக நாங்க இதை செஞ்சுட்டு இருக்கிறோம். இதுல அநேகர் வந்து ஆதரவு தந்துட்டு இருக்கிறாங்க. எங்களுக்காக ஹெல்ப் பண்றதுக்கு நிறைய பேர் ஓடி வராங்க. எல்லாருக்கும் இந்த நேரத்துல எங்களோட நன்றியை சொல்லிக் கொள்கிறோம். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். நண்பர் ஆனந்தகுமார் ஜெம் ஹாஸ்பிட்டல்லேருந்து ஒரு மாதத்துக்கு முன்னாடி எங்களை தொடர்பு கொண்டு இந்த மாதிரி ஒரு கேம்ப் வந்து நாங்கள் ஊட்டியில் பண்ணலான்னு கேட்டிருந்தாரு. உடனே இந்த ஆண்டுடைய தலைவர் தம்பி சாலமனை வந்து நான் தொடர்பு கொண்டு சாலமன் இதுக்கான ஏற்பாடுகள்லாம் பண்ணியிருந்தாங்க. அது குறிப்பாக பண்ணுறதுக்காக முயற்சி பண்ணி ரோட்டரி உதகமண்டலம் ஜெம் ஹாஸ்பிட்டலில் பண்ணியிருந்தோம். எங்களுக்கு ஒரு திருப்திகரமாக இன்னைக்கு நிறைய பேர் வந்திருக்காங்க, மக்கள் வந்திருக்காங்க இந்த ரோட்டரியில் சேர்ந்து. ஆனால் என்னென்னா இன்னொரு வேண்டுகோள், அவங்க எல்லாருக்கும் எந்த விதமான கட்டணமும் இல்லாமல் நீங்கள் ஃப்ரீயாக பார்க்கணும். அதை நாங்கள் ஹாஸ்பிட்டலில் நாங்கள் கேட்குறோம், ஃப்ரீயாக பார்க்கணும். அங்கே வந்து ஏதாவது அவங்களுக்கு பார்க்கணுன்னாலும் ஹாஸ்பிட்டலில் நீங்கள் ஒரு தனி சலுகையெல்லாம் கொடுக்கணும். நம்ம முதலமைச்சர் நிவாரண மருத்துவ காப்பீடு திட்டமாக இருக்குது, எல்லாம் சேர்ந்து ஏழை மக்களுக்கு நீங்கள் நிறைய சேவை செய்யணும்னு கூட இந்த கேம்புக்கு வந்த அத்தனை பேருக்கும், அதுக்கான யாரெல்லாம் உறுதுணை பண்ணி எங்களுக்கு ஹெல்ப் பண்ணாங்களோ அத்தனை பேருக்கும் நன்றி சொல்லுகிறோம். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த ஜெம் மருத்துவமனையினுடைய மெகா இலவச மருத்துவ முகாமானது வெற்றி பெற எங்களது ரோட்டரி கிளப்பின் சார்பாகவும் ஜெம் மருத்துவமனையின் சார்பாகவும் அனைவரையும் வருக வருக என வரவேற்று இந்த இலவச முகாமினை பயன்பெற்று அனைவரும் பயனடையுமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொண்டு நன்றி.
கோவை ஜெம் மருத்துவமனையின் சார்பாக நீலகிரி மக்களுக்கு எங்கள் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். நாங்கள் கோயம்புத்தூர் ஜெம் மருத்துவமனையிலிருந்து இன்னைக்கு இந்த ஊட்டிக்கு வந்து உதகமண்டலம் ரோட்டரி சங்கத்தின் சார்பாகவும் அவங்க உதவியுடன் சேர்ந்து நாங்கள் இன்று மருத்துவ முகாம் நடத்துகிறோம். இந்த மருத்துவ முகாம் ஏன் இங்கே வந்து நடத்துகிறோம்னா, இப்போ கோயம்புத்தூர்ல கிடைக்கிற ஒரு ஹெல்த் ஃபெசிலிட்டிஸ் அப்படியே இங்கே கொண்டாந்து தர முடியாது. At least endoscopy scan தேவைப்படுறவங்களுக்கு வந்து இலவசமாக பண்ணுறதுக்கும், வயிறு சம்பந்தப்பட்டமான பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு இங்கே வந்து முடிஞ்ச அளவுக்கு மருந்துகள் கொடுத்து சரி பண்ணுறதுக்கும், ஆப்ரேஷன் தேவைப்பட்டதுன்னா அவங்க இங்கே கொடுக்குற கார்டை எடுத்துட்டு வந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து அங்கே வந்து ஆப்ரேஷன் சார்ஜ் இல்லாமையும் பெட் சார்ஜ் இல்லாமையும் அவங்களுக்கு யூஸ் பண்ணுற பொருள்களுக்கு மட்டும் அவங்க பே பண்ணி ட்ரீட்மெண்ட் எடுக்கிறதுக்கும், அதுவும் லேப்ராஸ்கோபி ட்ரீட்மெண்ட் வந்து அந்த யூஸ் பண்ற மெட்டீரியல் மட்டும்தான், ஹாஸ்பிட்டல் சார்ஜஸ், டாக்டர் சார்ஜஸ் எல்லாமே டோட்டலி ஃப்ரீயாகவே நாங்கள் பண்ணி தரோம். இந்த மாதிரி மருத்துவ முகாம் வந்து நிறைய இடத்துல வருஷத்துக்கு குறைஞ்சபட்சம் 8லேருந்து 10 நடத்துகிறோம். 2 வருஷத்துக்கு முன்னாடி கூடலூர்ல கூட கண்டக்ட் பண்ணோம். அங்கிருந்து மக்கள் வந்து இந்த மாதிரி இலவசமா வந்து லேப்ராஸ்கோப்பில வந்து அறுவை சிகிச்சை செஞ்சுக்கிட்டாங்க. லேப்ராஸ்கோபி அறுவை சிகிச்சை தேவைப்படுற எது இருந்தாலும் சரி, குடல் இறக்கமா இருந்தாலும் சரி, பித்தப்பையில கல் இருந்தாலும் சரி, குடல் சம்பந்தப்பட்ட கேன்சரா இருந்தாலும் சரி, நாங்க வந்து ஆப்ரேஷன் சார்ஜஸ் எதுவுமே இல்லை, ஈவன் பெட் சார்ஜஸ் கூட கிடையாது. அவங்களுக்கு யூஸ் பண்ற பொருளுக்கான மட்டும் அது மட்டும் அவங்க வந்து பணம் கட்டி ட்ரீட்மெண்ட் வந்து லேப்ரோஸ்கோப்பிலே பெஸ்டான ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு இருக்கிறோம். ஸோ இந்த முகாமுடைய மெயின் வந்து ஏழை மக்களுக்கு, மெயினாக வந்து ஏழை மக்களுக்கு, பெரிஃபெரியில் இருக்கிறவங்களுக்கு, கிராமத்தில் இருக்கிறவங்களுக்கு வந்து பெஸ்ட் ட்ரீட்மெண்ட் வந்து கிடைக்கணுங்கிற ஒரு நோக்கத்துல தான் எங்க ஜெம் மருத்துவமனை நிறுவனர் டாக்டர் சி பழனிவேலு அவர்களுடைய தலைமையில நாங்க வந்து நிறைய மருத்துவ குழுக்கள் வந்து கிராமப்புறங்களுக்கு போட்டு சேவை செஞ்சுட்டு இருக்கோம். வருங்காலத்துல வந்து ஊட்டியில இல்லாம ஊட்டி சுத்தி இருக்கிற எல்லா கிராமங்கள்லயும் போய் இந்த மருத்துவ சேவை தரத்துக்கு வந்து நாங்க வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ அது மோஸ்ட் ப்ராபப்ளி ஃபியூச்சர்ல வந்து உங்களுக்கு எல்லாமே வந்து நடக்கிறதுக்கான எல்லா வாய்ப்புகளும் இருக்குங்கிறது நான் தெரிவித்துக் கொள்கிறேன். உதகமண்டல ரோட்டரி சங்கத்துக்கு மீண்டும் ஒரு முறை நன்றி தெரிவித்துக் கொண்டு, நீங்க வந்து இந்த மருத்துவ முகாமுக்கு வந்து எல்லாரும் பயனடையுமாறு பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. சுகர் செக் பண்ணிட்டு ஒரு ஸ்கேன் பார்க்கணுமா? ஃபாஸ்டிங் பிளட் சுகர் பார்த்துட்டு ஸ்கேன் பண்ணிட்டு.